Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணி சிம்பிளாக குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வச்சிருந்தாலே நமக்கு வந்து பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு பாக்ஸ் மாதிரி நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கனாலே போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஸ்கூல்லேருந்து வர பசங்க பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்த உடனே பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக தேடுவாங்க வீட்டில். இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸை பண்ணி வச்சிட்டிங்கன்னா டெய்லியும் வந்து எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. வீடியோவை ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறீங்கன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ரவை வந்து ஒரே ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு எடுத்தோமோ அதே சைஸ் கப்பில் ரவையும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்து அரைச்சிக்கலாம். நம்ம ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வறுக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் அப்படியே நார்மல் ரவையை நீங்கள் அப்படியே ஆட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். இது அரைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பக்குவத்துக்கு நல்லா வந்து எண்பது சதவீதம் கொஞ்சம் நர நரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு பவுலில் வந்து ரெண்டு கப்பு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய பேருக்கு பண்ணுற மாதிரினா இன்னொரு கப்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ரவை நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணோம். ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன குழம்பு கரண்டியில் வந்து ரெண்டு கரண்டி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அந்த மாவுக்கு வந்து நல்லா சாஃப்டாகும். ரொம்ப ஆயிலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹீட் பண்ணி கொதிக்க கொதிக்க ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெது வெதுன்னு இருந்தாலே போதும். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு கிளறுங்க, ஏன்னா வந்து ஆயில் ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கிளறிட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. கையில் கிளறிட்டு நான் ஒரு பக்குவம் வரும். அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிணைய ஆரம்பிங்க. ஆயில் வந்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா பிடிக்கிறதுக்கும் நல்லா வரும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கிளாஸ் அளவு நமக்கு தேவைப்பட்டுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் நமக்கு. தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மாவு நல்லா இந்த மாதிரி நல்லா உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் வந்து மேலோட்டமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இந்த கையால் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம் நம்ம.
மாவு வந்து நல்லா ஊறுற டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் முழுசாக ஆட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து நம்ம ஸ்டஃபிங் மாதிரி பண்ணுறதுனால நான் வந்து இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக வந்து நல்லா நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து எப்பவும் போல் நீங்கள் வந்து பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை வந்து ப தனி பாத்திரத்தில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சேம் கடாயில் பார்த்தீங்கன்னா நெய் இருக்கும். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரவை வந்து ஒரு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டஃபிங்காக ஆட் பண்ணுற ரவை ஃபஸ்ட்டு பண்ணது வந்து பார்த்திங்கன்னா மாவுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்டஃபிங்க்கு இதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த நெய் வந்து ரவையும் நல்லா வந்து ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த நெய்யை வந்து சீக்கிரமாகவே நல்லா உள்ளே இழுத்துக்கும். இந்த டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் சின்ன ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் வந்து நல்லா இந்த மாதிரி துருவி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் கொப்பரை தேங்காய் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அப்படி உங்ககிட்ட கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் அந்த கிரேட்டட் கோகோனட் விற்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மல் தேங்காய் கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். அப்படி செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள்லேயே நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் கொப்பரை தேங்காய் அப்படி இல்லைன்னா கிரேட்டட் கோகோனட் கடையில் விற்கும் பார்த்தீங்களா, அதை கூட ஆட் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, முந்திரி நெய்யில் போட்டு வறுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாசனைக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை கூட நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டஃபிங்கோட பக்குவம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்டிலேயே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு ஸ்டஃபிங் வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம உள்ளே வச்சு பண்ணும்போது. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுருங்க, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் கையில் வந்து இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு உதிரி உதிரியாக நல்லா வருதுன்ட்டு. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து முந்நூறு கிராம் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து துருவி வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம எந்த இதுவும் நம்ம பாகு மாதிரிலாம் ரெடி பண்ண போகிறதில்ல, ஜஸ்ட்டு துருவிட்டு ஆட் பண்ணிட்டு அந்த மிக்ஸ் பண்ணாலே நீங்கள் போதும் உங்களுக்கு. இதை சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெல்லத்தை சூட்டோட நீங்கள் போட்டிங்கன்னா போட்டு நம்ம கிளறும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த தேங்காய் ஸ்டஃபிங் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த வெல்லத்தை வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த பதினஞ்சு நிமிஷம் நம்ம வந்து நம்ம மூடி விட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாவை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இதுலேருந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் சப்பாத்தி மாவு ரோல் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன போர்ஷன் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சின்ன போர்ஷன் எடுத்து பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக மாவு அப்ளை பண்ணிக்கோங்க, ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் வந்து மாவு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் எப்பவும் போல் நீங்கள் பண்ணுற மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க.
இதை ரோல் பண்ணுற திக்னஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் ரொம்பவும் நைஸாகவும் பண்ணிடாதீங்க. அப்படி இல்லாமல் ரொம்ப குண்டாகவும் பண்ணக்கூடாது. ரொம்ப குண்டாக பண்ணிவிட்டு நம்ம நடுவில் ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து மொர மொரன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் மீடியம் சைஸில் நல்லா பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஷேப் வச்சுட்டு நல்லா வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எதுக்கு இந்த மாதிரி நம்ம ஷேப் மாதிரி நம்ம பண்ணுறோன்னா, ரவுண்ட் ஷேப் கரெக்டாக பண்ணுறோன்னா அப்போ தான் நம்ம மூடும்போது ஸ்டஃபிங் வச்சுட்டு மூடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வரும். இந்த மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலுக்கு நல்லா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தண்ணி, நார்மல் தண்ணி, நீங்கள் மாவெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நார்மல் வாட்டர் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எட்ஜஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நடுவில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஸ்டஃப் ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. உங்கள் ரவுண்டு சைஸுக்கு தேவையான அளவு அந்த ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுருங்க. அமுக்கி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து மூடிட்டு கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும் நமக்கு. இந்த ஓரமாக இருக்க எட்ஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு விரல் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி அமுக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மாவு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஷேப் கொடுக்க போகிறோம். ஸ்பூன் வச்சு நீங்கள் ஸ்பே ஷேப் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கும். அதனால் வந்து மாவு கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த ஸ்பூன் வச்சு நம்ம பண்ணும்போது அந்த ஒட்டாமல் வரும். ரெண்டு வாட்டி இந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா வரும் நமக்கு. இது மாதிரி ஃபுல்லாக பண்ணிவிட்டு நம்ம கத்தி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா எட்ஜஸ்லாம் கொஞ்சம் நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு சின்னதாக நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி எட்ஜஸ்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து நல்லா வரும். இதே மாதிரி பின்னாடியும் அதே மாதிரி நல்லா ஷேப் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி தட்டில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக பொரிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேணாம், ஓரளவுக்கு மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது பொரிஞ்சு மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வறுக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா வரும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் கரண்டி வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது வீட்டில் க்ளோஸ்டு கண்டெய்னர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.